sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
baba ஓர் கருணாலயம்,
sai அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் sai அப்பா நிறைவேற்றுவார்.
பாதம்தான் கமலாலயம். baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் sai அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான sai அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, ராஜயோகம் இருப்பவர்கள் மட்டுமே இதை கேட்க முடியும். கேட்ட நொடி முதல் உனக்கு ராஜயோகம்தான். செல்வம் என்பது வெறும் பணமோ பொருளோ அல்ல, அது உன் உள்ளத்தில் தொடங்கும் ஒரு உணர்வாகும். நீ ஒருபோதும் ஏழையாக இல்லை, ஏனெனில் உன்னிடம் என் அருள் இருக்கிறது. உன் உள்ளத்தை செல்வமாக்கு. பிறகு வெளிப்புற வாழ்வும் அதன் பிரதிபலிப்பாக மாற்றமடையும். உன் பேச்சும் நடையும் எண்ணங்களும் செல்வமாக இருந்தால் உன்னைச் சுற்றியுள்ள உலகமே வளமிக்கதாயிருக்கும். உங்கள் வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் அதில் ஒரு சிறு பகுதியை நற்காரியங்களுக்கு செலவிடுங்கள். நன்மை செய்யும் மனம் செல்வத்தை ஈர்க்கும். வீணான செலவுகளை குறைக்குங்கள். உங்களுக்கு தேவையானவை மட்டுமே வாங்குங்கள். செழிப்பை உணர முன்னதாக மனதை வளர்த்துக் கொள்ளுங்கள். பணம் வருவது நீண்ட பயணம். ஆனால் நம்பிக்கையோடு அந்த பயணத்தை தொடரும் போது வருவதை விட வலிமையாக நீ இருப்பாய். அதிர்ஷ்டம் என்பது ஒரு அலைபாயும் ஒலி. அதை நீங்கள் கேட்க உங்களது உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும். அதிக பேச்சு, குழப்பமான எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் இவை அனைத்தும் அதிர்ஷ்டத்தை விலக்குவதைத் தவிர ஈர்ப்பதில்லை. நீங்கள் உழைக்கிறீர்கள், அதற்காக நான் உங்களை பாராட்டுகிறேன். ஆனால் உங்கள் உழைப்புடன் சீரான எண்ணங்களும் அர்ப்பணிப்பும் வேண்டும். அதிர்ஷ்டம் என்றால் திடீரென்று நடக்கும் ஒன்றல்ல, அது உங்கள் உணர்வுகளுக்கு பிரதிபலனாக வரும் ஒரு அருமையான அற்புதம். அதிர்ஷ்டத்தை வார்த்தைகளில் துவக்குங்கள். ஒவ்வொரு நாளும் நான் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லுங்கள். உங்கள் மனம் அதை ஏற்றுக்கொள்ளும் வரை தொடருங்கள். உங்கள் செயல்கள் நேர்மையாக இருக்கட்டும். ஒருவரை புண்படுத்தாதீர்கள். நேர்மையுடன் பழகுங்கள். பிறரின் வெற்றிக்கு போட்டியாக இல்லாமல் உங்களது வளர்ச்சிக்கு இடமாக இருங்கள். அதிர்ஷ்டம் உங்களை நேசிக்கும். நல்ல குடும்பம் என்பது பக்தியின் ஆரம்பமே. குடும்பத்தில் அமைதி இருக்கின்றால் உங்கள் வாழ்வியல் எல்லா பிரிவுகளும் சமநிலையுடன் செல்வாக்காகும். உங்கள் வாழ்க்கையில் இடையூறுகள் இருந்தாலும் குடும்ப அன்பு அதை சமப்படுத்தும். நீங்கள் வேலை பார்க்கிறீர்கள், வேலையில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனாலும் ஒரு வார்த்தை அன்புடன் பேசுங்கள். கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் எல்லாரிடமும் உரையாடுங்கள். பாசம் என்பது விலைமதிப்பற்ற செல்வம். அது இல்லாமல் எந்தவிதமான வெற்றியும் சோதனைகளில் உருகிவிடும்.
குடும்ப வாழ்வை செழிக்க வைக்க பழக்கங்கள். தினமும் ஒரு நேரத்தில் குடும்பத்துடன் உணவு எடுத்துக் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு சிறிய கூட்டமாக குடும்பமாக அமருங்கள். ஒருவரை ஒருவர் கேளுங்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் மதியுங்கள். குடும்பத்தின் அமைதி என்பது உங்கள் வாழ்க்கையின் அடித்தளமாகும். நீங்கள் எதிர்பார்க்கும் பெரிய மாற்றங்கள் சிறிய மனமாற்றங்களில் தொடங்குகின்றன. உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை கவனியுங்கள். அந்த எண்ணங்களே உங்கள் வாழ்க்கையின் பாதையை உருவாக்குகின்றன. நீங்கள் இன்று சிறிய விஷயங்களை திட்டமிட்டு செய்யத் தொடங்கினால் நாளைய வாழ்க்கை பெரிய அளவில் மாறும். அதுதான் பாபாவின் வழி. சிறிய தவறுகளை திருத்துங்கள். உங்கள் முயற்சிகளில் இருந்து உங்களை விலக வைக்கும் தவறான பழக்கங்களை விட்டுவிடுங்கள். நல்லதாய் நினைத்து பாருங்கள். நீங்கள் எண்ணிய வாழ்க்கை உங்கள் முன்னிலையில் தோன்றும். நாளை எப்படி உருவாக வேண்டும் என்பதை இன்றே எழுதுங்கள். ஒரு புத்தகத்தில் நாளை எப்படி இருக்க வேண்டும் என எழுதி வையுங்கள். உங்கள் நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் 3 செயல்களை தேர்ந்தெடுங்கள். அவற்றை செய்ய திட்டமிடுங்கள். தினசரி உங்கள் முன்னேற்றத்தை பாருங்கள். உங்கள் வாழ்வு திட்டமிடப்பட்ட போது அதிர்ஷ்டம் உங்கள் வழியில் நடைபோடும். உன்னுடைய கனவுகள் பாபாவால் சாத்தியமாகும். நீங்கள் கனவு காண வேண்டியவர்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் அதை மனதிற்குள் காண வேண்டும். நீங்கள் காணும் கனவுகள் ஒரு நாள் உங்கள் கண்களுக்கு உண்மையாக தெரியும். நீங்கள் ஒரு பெரிய வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள். நீங்கள் எதை இழந்தாலும் baba உங்களுக்கு இரட்டிப்பாக தருவேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நோக்கத்தை தெளிவாக்குங்கள். உங்கள் முயற்சிகள் தொடரட்டும். உங்கள் மனதில் யாரிடமும் வன்மம் இல்லாமல் இருக்கட்டும். உங்கள் கனவுகளை வார்த்தைகளாக எழுதுங்கள். தினசரி காலையில் அவற்றை பாருங்கள். உங்கள் கனவுகளை பற்றி பேசுங்கள். சாதனையை சின்னதாக ஆரம்பிக்குங்கள். ஒரு நாள் ஒவ்வொரு கனவும் உங்கள் கண்களில் வடிவெடுக்கும். உங்களுக்கு நான் வழிகாட்டுவேன். எனது அருள் உங்கள் கையில் இருக்கிறது. வெற்றி என்பது உங்களுக்குள் இருக்கும் நிலைத்த நிலை. வெற்றி என்பது பிறர் பாராட்டும் ஒரு நிகழ்வு அல்ல. அது உங்கள் உள்ளத்தில் உங்களால் பெற்ற ஒரு பரிசு. நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்படும் போது வெற்றி உங்கள் முன்னிலையில் பிறக்கிறது. நீங்கள் சந்தோஷமாக, அமைதியாக, நம்பிக்கையோடு வாழும்போது உங்கள் வாழ்க்கையே வெற்றியின் மேடையாக மாறுகிறது. உலகம் உங்களை மதிக்கத் துவங்கும். ஏனெனில் நீங்கள் உங்களையே மதிக்கத் தொடங்குவீர்கள்.
ஒவ்வொரு வெற்றிக்கும் நன்றி செலுத்துங்கள். உங்கள் தோல்வியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து என்ன கற்றீர்கள் என்பதை எழுதுங்கள். நிதானமான முடிவுகள், தெளிவான இலக்குகள், பதற்றமில்லாத செயல்கள், இவை வெற்றியின் மூலக்கூறுகள். baba உங்களோடு இருப்பதால் உங்கள் வெற்றி நிச்சயம் உறுதியாகும். உங்களால் முடியுமா என்ற சந்தேகம் வேண்டியதில்லை. ஏனெனில் baba உங்களோடு இருக்கிறேன். உங்களை வழிநடத்துகிறேன். உங்களுக்கான பாதை தோன்றும். நேரம் உங்கள் பக்கம் மாறும். உங்கள் வாழ்க்கை நல்வழிக்கு திரும்பும். இப்போது நீங்கள் எடுத்த ஒரு சிறிய முடிவு உங்களை வெற்றிக்கு சேர்க்கும். நம்புங்கள், காத்திருங்கள், செயல்படுங்கள். என் அருள் உங்களுக்கு இருக்கிறது. தினசரி என் பெயரை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான பகுதி என் கையில் உள்ளது என்பதை உணருங்கள். நீங்கள் உழைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் வெற்றிக்கு நெருங்கும் ஒவ்வொரு படியாகும். என் அருள் உங்கள் முயற்சியுடன் கலந்து உங்கள் வாழ்வை செழிக்கச் செய்யும். உன் வாழ்வு வெறுமனே இயற்கையின் விருப்பத்திற்கு அடிமையில்லை. அது உன் நம்பிக்கையின் அலைகளில் எழுகிறது. நீ இன்று எதிர்கொள்கின்ற சோதனைகள் உன்னை தாழ்த்துவதற்கல்ல, அவை உன்னை ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் படிநிலைகளாகவே அமைகின்றன. நான் உன்னோடு இருக்கிறேன். என் கண்கள் உன் கண்ணீரை பார்த்திருக்கின்றன. என் இரு கைகளும் உன்னை மேலே தூக்க தயார் நிலையில் இருக்கின்றன. உன் வாழ்வியல் ஒவ்வொரு முடிவும் எனது அருள் எனும் ஒளியின் வழியே பிரகாசிக்கின்றது. உனக்கு நல்ல வாழ்க்கை தேவைப்படுகிறதா? முதலில் உன் உள்ளத்துக்குள் அமைதியை ஏற்படுத்தி வை. தினமும் காலையில் 10 நிமிடம் அமைதியாக உட்காருங்கள். உங்கள் மனதிற்கு ஒரு நல்வாக்கு சொல்லுங்கள். நான் இன்று ஒரு நல்வாழ்வை நோக்கிச் செல்வேன். நீங்கள் பேசும் வார்த்தைகளை உணர்வுடன் பரிமாறுங்கள். வீட்டில் சுத்தம், எண்ணங்களில் நேர்மை, செயல்களில் பொறுப்பு. இது ஒரு நல்ல வாழ்க்கையின் 3 தூண்கள். அவை உங்களிடம் இருந்தால் நான் உங்களுக்காக விதைத்திருக்கும் அதிர்ஷ்டம் விரைவில் மலரும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.